ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, உமக்கு நிகர் நீர் மாத்திரமே. ஏன் தெரியுமா? நம்ம யாரையாவது ஒப்பிட்டா அவருக்கு கோபம் வந்துடும். என்னை நீங்கள் யாருக்கு ஒப்பிடுவீர்கள்? How can you compare myself to others அப்படின்னு ஆண்டவருக்கு ஒரு பொய் கோபம் வர்றதை பார்க்க முடியும். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அவரை மாதிரி கண்டிப்பா யாருமே இல்லை. ஒரு ஸ்திரீ பாவம் செஞ்சிட்டா. என்ன பாவம்? விபச்சார பாவம். நம்ம யாருமே ஒத்துக்க மாட்டோம் கண்டிப்பா. இல்ல, செஞ்சிட்டாங்க. நியாய பிரமாணத்தின்படி விபச்சாரத்துல கையும் களவுமா பிடிக்கப்பட்டவள் என்ன பண்ணணும்? கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். கல்லெறியறது நம்ம லேசா கடந்து போறோம். எங்க கல்லு விழுன்னு எப்பவுமே தெரியாது. அத்தனை திசையிலேருந்து இந்த பக்கம் வருதுன்னா கையை வச்சு மறைச்சிக்கலாம். ரெண்டு கையை வச்சு எவ்வளோ மறைக்க முடியும்? உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எவ்வளோ பெரிய கல் எப்போ எங்கே விழுன்னு தெரியாது. செத்ததும் விடலாம் மாட்டாங்க. அதுக்கு மேலேயும் கல்லை வீசி வீசி அதுவே சமாதியா ஒரு குவியெல்லாம் நிற்கிற வரைக்கும் எறிவாங்க கல்லை. தெரியுமா? ஸ்தேவான் ரத்த சாட்சியா அப்படிதான் மறிச்சார். கல்லெறிந்து கொல்லுகிற வழக்கம் யூதர்களுக்கு இருந்தது. எல்லாரும் கல்லை பொறுக்கி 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 எறிவாங்க. ஒரு பெண் உடம்பு எப்படி தாங்கி இருக்கும்? யார் உடம்புமே தாங்காது. எதற்காக? நியாயப்பிரமாணம் அதை சரின்னு சொல்லும். நியாயப்பிரமாணம்னா என்ன தெரியுமா? சட்டம். லாக்டவுன்ன்றது சட்டம். எவ்வளோ பெரிய பாஸ்டரும் சர்ச்சை மூடிட்டு தான் உட்கார்ந்துருந்தார். எவ்வளோ பெரிய ஜெப வீராங்கனையுமே சர்ச்சில் போய் ஜெபிக்க முடியல. அதுக்கு பேரு தான் சட்டம். யாரு நினைச்சாலுமே மாற்றவே முடியாது. அது ராஜாவே முத்திரை போட்டார்னா மாற்ற முடியாது. ஐயோ நான் போட்டுட்டேனே, நான் நினைச்சாலும் கூட மாற்ற. அதுதான் நியாயப்பிரமாணம். அங்க வந்து தெய்வம் நிற்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு ஆண்டவர் அனுசாரியா நின்று அவளுக்காக எழுதப்பட்ட தலையெழுத்தை மாற்றுகிறதற்கு தான் கைய மண்ணுல வச்சு எழுதுறார். கொலைக்கு நியமிக்கப்பட்டவனையும் கூட விடுதலை ஆக்குகிற இருதயம் என் தெய்வத்தினுடைய இருதயம். அந்த மனசு குற்றம் சாட்டாது. அவருக்கு நிகர் யாராவது இருப்போமா? அந்த கல்லெறிகிற கூட்டத்துல நம்ம நின்று இருந்தா நம்மளும் கூட சொல்லி இருப்போம், இல்லை இல்லை, ஆயிரம் இருந்தாலும் நியாயப்பிரமாணம்னா நியாயப்பிரமாணம் தானே. சட்டம் சட்ட சட்ட புஸ்தகம் என்ன சொல்லுதோ. இன்னைக்கு நான் பைபிள் எடுக்கிறேன், நானே என்ன சொல்லுவேன்? பைபிள் தப்புன்னு சொன்னா தப்பு தான் சொல்லுவோமா இல்லையா? இல்லை. என் ஆண்டவருடைய இருதயம் அந்த ஆத்துமாவுக்காக கூட சிலுவையில பரிதபிக்குது.
அவளுக்காக பரிதபிக்க ஒருவர் உண்டு. இன்னைக்கு நம்ம இருக்கிறோம், குற்றம் ஈஸியா ஒருத்தவங்க நம்மளை சாட்டிடுவாங்க. எப்படி? நீ சரியில்லை, நீ சரியில்லை. It's very easy to blame others. ஆனா உள்ளிந்திரிங்கிற ஆராய்ந்து அறிகிற ஒரு ஆண்டவருக்கு தெரியும். நான் இந்த குற்றம் சாட்டுகிறதில் நிறைய நான் பார்த்துருக்கிறேன். எங்கள் அப்பாவுடைய ஊழியத்தில், பாஸ்டருடைய ஊழியத்தில் சொல்கிற தப்பு இல்லாததெல்லாம் சொல்ல மாட்டாங்க, இருக்கிறத தான் சொல்லுவாங்க. உண்மையாக சொல்கிறேன். ஆனால் ஒன்றை அப்போது இருதயம் கஷ்டமாக தான் இருக்கும், இருக்கிறத தான் சொல்லுவாங்க. ஆனால் எவ்வளோ மிகைப்படுத்தி எவ்வளோ அதுக்கு வந்து சாயம் அடித்து தவறாக காட்ட முடியுமோ அதை வந்து கெட்டகுமாரனுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கலாம். திரும்பி வரும்போது அப்பா சொல்லுவார், இவன் மரித்தான், இப்போ உயிர்த்தான். அண்ணன் சொல்ற வார்த்தை என்ன? வேசிகள் இடத்துல இந்த வார்த்தைக்கு இந்த வார்த்தைக்கு வித்தியாசம் இருக்குதா? தப்பு ஒண்ணுதான், சொத்தை அழிச்சது உண்மை, போனது உண்மை, வேதமே கெட்ட குமாரன்னு தான் அவரை வந்து நம்ம இப்ப வரைக்கும் சொல்றோம். ஆனா இவர் சொல்ற வார்த்தை என்ன, இவர் சொல்ற வார்த்தை என்ன? அப்போ என் தகப்பன் இருதயம் என்னை குற்றப்படுத்தாது, தண்டிக்கும், எச்சரிக்கும், என்னை வந்து காயப்படுத்தும், கட்டுப்போடும். ஆனா அந்த கோபத்துல நான் எப்படியாவது திரும்பி வந்துருவானான்ற எண்ணம் இருக்கும். என்னை கூனி குறுகி பாதாளத்துல தள்ளுற நோக்கம் அதுல இருக்காது. அதுக்கு தான் நான் சொல்லுவேன், என் ஆண்டவருக்கு நிகர் யாருமே இல்லை. மனுஷருக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த குரூர புத்தி வந்துடும், ஆனா ஆண்டவருக்கு வராது. என்றைக்கும் என் மேல நினைவாயிருக்கிறவர். எப்ராஹிமே, உன்னை குறித்து ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது என் இருதயம் உனக்கு விரோதமா அவங்க தனியா பேசும்போதே ஆண்டவருடைய இருதயம் தவிக்குதான், என் பிள்ளைய பத்தி இப்படி பேசுறியே. இங்க யாராவது யாருடைய வார்த்தையாவது என்னை காயப்படுத்திருச்சு, நான் வருத்தப்பட்டிருக்கேன் அப்படின்னு இங்க வந்து சொல்லவே கூடாது. ஆண்டவருக்கு அது இந்த குறை பேசுகிறதெல்லாம் ஒருத்தர் மனைவி மேல பயங்கர கோபமாமா. ஆண்டவர்கிட்ட போய் இவளை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிட்டாராம். ஆண்டவரே நீர் தந்த மனைவி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எழுதி வச்சிருந்தா, ஆண்டவர் நிறுத்து நிறுத்து, என் பிள்ளைய பத்தி நீ குறை சொல்றதுன்னா இங்க வராதுன்னு சொல்லிட்டாராம். அப்ப நான் எங்க ஆண்டவரே போய் சொல்றது? அந்த மாதிரி அவ ஒரு லிஸ்ட் வச்சிருந்தா என்ன பண்றது? ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் குறை சொல்லி ஒண்ணும் பண்ண போறது இல்லை. அவளை நீ விட்டுரு, நீ குறைய என்கிட்ட கொண்டு வராத, நிறைகள் இருந்தா சொல்லுன்னு ஆண்டவர் சொன்னாராமா. இப்படியெல்லாம் ஆண்டவர் பேசுவாரா? எனக்கு பேசியிருக்கிறார்.
இந்த பலிபீடத்துலேருந்து சொல்கிறேன், இந்த குறைய வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லணும்னு, அது கணவரை பற்றியோ பிள்ளைகளை பற்றியோ சொல்லலான்னு போகும்போது நம்ம கோபத்தில் என்ன சொல்லுவோம்? லட்சணத்தை பாருன்னு சொல்லலான்னு வரும். ஆனால் பலிபீடத்தில் போனால் வார்த்தை அப்படி வராது. ஆண்டவரே நீர் தந்த பிள்ளைகள், நீர் தந்த கணவர்னோன்னு இதெல்லாம் டெலீட் ஆகிடும். டெலீட் ஆகிட்டு என்ன வரும்? சரியா இருந்தா அப்போ கொஞ்சம் இது மாறினா பரவாயில்லையே ஆண்டவரே. ஏன்னா ஜெபிக்கும் போது ஆவியானவர் உள்ளே வந்துடுறாரு, அப்போ அந்த வார்த்தைகள் வராது. நம்ம இந்த வேர்ஷன்ல போலையாங்க. சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துகிற ஒரு ஆவியானவர் எனக்குள்ள. அப்போ மனிதருடைய வார்த்தைகள் எல்லாம் நம்மளை உருகுலைய பண்ணக்கூடாது. கேட்கும் போது இருந்தாலும் ஆண்டவர் அதே மாதிரி ஒருத்தர் ரொம்ப என்னை பற்றி குறை சொல்கிறாங்க, ஆண்டவர் சொன்னாராம், நான் உன்னை பற்றி ஒரு குறையும் சொல்லலையே. ஆண்டவர் என்னைக்கும் என்னுடைய குற்றங்களை பார்த்து என்னை எச்சரிப்பார், தண்டிப்பார். எனக்கு தண்டனையின் பிரம்பு உண்டு. ஆனால் என்னை குற்றப்படுத்தி நிற்க வைக்கிறவர் என் ஆண்டவர் அல்ல. என்னை நீதிமானாக்கி பரிசுத்தனாக்கி தம்மோடு கூட ஆளுகை செய்யும்படி என்னை அதே ஸ்தானத்துல நிலைநிறுத்துகிறவர் என் ஆண்டவர். உமக்கு ஒப்பானவர் யார்? உமக்கு ஒப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார்? அப்பா கூட சலிச்சிருவார். அப்பா அன்பானவர் தானே, அப்பா கூட சலிச்சிருவார். தாயின் அன்பு எவ்வளவு உன்னதம். எனக்கு தாயே இல்லை, எனக்கு அமைஞ்ச தாய் பேயின்னு சொல்ற பிள்ளைங்களை நான் பார்த்துருக்கேன். எங்க அம்மா அப்படி இல்லை சொல்றேன், எங்க அம்மா அம்மாவே இல்லை சிஸ்டர், ஹிட்லர் மாதிரி அப்படின்னு சொல்ற பிள்ளைகளை நான் பார்க்கிறேன். அப்போ தாய் அன்பும் மாறும், தகப்பன் அன்பும், கணவன் மனைவி அன்பு கூட ஒரு ஒரு நேரத்தில் என்ன ஆயிடும். ஆனா ஆண்டவர் இது எல்லாத்த விட மேன்மைன்னு சொல்றேன். அதனாலதான் அவருக்கு ஒப்பு யாருமே இல்லை. அன்பு காட்டுவதில், என்னை வழி நடத்துவதில், எனக்காக பரிதவிக்கிறதுல, எனக்காக எல்லாவற்றையும் செய்வதில், இன்றளவும் பிதாவினுடைய வலது பார்சத்துல அமர்ந்து எனக்காக பரிந்து பேசி கொண்டு இருக்கிற ஒருத்தர் உண்டுன்னா, வானத்திலோ பூமியிலோ உமக்கு ஒப்பானவர் யார்? அதுதான் தகப்பன் இருதயம். அந்த ஆண்டவரை பார்த்து இப்ப உணர்ந்து சொல்லலாமா? இந்த உலகம் முழுவதும் மாயை, எல்லாருடைய அன்பும். இப்போ நான் அடிக்கடி சொல்றேன், நல்லவங்கன்னா இப்போ சிஸ்டர் எனக்கு நல்லவங்கன்னா நான் நல்லவளா இருக்கிற வரைக்கும் தான் நல்லவன். என்னைக்காச்சும் நான் மாறி போயிட்டேன்னா அந்த அன்பு மாறி போயிடும்.
ஸோ ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. நான் அவரை விட்டு பின்வாங்கினாலும் என்னை பின்தொடர்ந்து வருகிறவர். ஜீவ தண்ணீர் உள்ள தொட்டியாகி அவரை விட்டு வரப்புள்ள தொட்டிகளை நான் தெரிந்து கொள்ளும் பொழுதும் என்னை விட்டு நீ மாயையை பின்பற்றுகிறதற்கு என்னிடத்துல என்ன அநியாயத்தை நீ கண்ட? சூலமித்தியை திரும்பி வா, உன் முதுகை எனக்கு காண்பிக்காத, உன் முகத்தை நான் பார்க்கணும். விலகாத மேகமாய், பின்தொடருகிற மேகமாய் என்னை பின்தொடர்ந்து தாங்கி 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 எனது பலவீனங்களை குறித்து பரிதபிக்கிறவராய், எனது இயலாமைகளை என்னை கைதூக்கி விடுகிறவராய் ஒருவர் என் வாழ்க்கையில இருப்பார் என்று சொன்னால் ஒரே ஒருத்தர் தான். அவரை மாறி இன்னொரு நகல் கூட கிடையாது. அது என் ஆண்டவர். எழுந்து நிற்கலாமா? தமது ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தெய்வம், தமது ஜனங்களுக்காக பரிந்து பேசுகிற தெய்வம், தமது ஜனத்தை விசாரிக்கிற தெய்வம், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் தாகம் தீர்க்கிற தெய்வம். கண்களை மூடி எனக்கு யாரும் இல்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது. கோடி பேர் இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, என் ஆண்டவர் ஒருத்தர் போதும். எனக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது. மில்லியன் ரூபாய் இருந்தா கூட அதை விட மேலானவர் ஆண்டவர். என் இருதயம் ஏதோ ஒண்ணுக்காக ஏங்குதுன்னு சொல்ல வேணாம், அதை விட மேலானவர் ஆண்டவர். கண்களை அவர் மேல நான் பதிய வைக்கிறேன்னு அப்பாவை பார்த்து சொல்லுங்க. என் கண்களை உங்க மேல நான் பதிய வைக்கிறேன் ஆண்டவரே. நிறைவா நீங்க வந்து நிறைஞ்சிட்டீங்கன்னா என் இருதயத்துல இருக்க வெறுமை மாறிடும்ல. இப்போ மனசு உவந்து இத்தனை நாள் இந்த வரியை நான் சொன்னதெல்லாம் இருக்கட்டும், நான் உணர்ந்து சொல்றேன் ஆண்டவரே, உமக்கு ஒப்பானவர் யார்? உமக்கு ஒப்பானவர் யார்? உமக்கு ஒப்பானவர் யார்? உமக்கு ஒப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார்?
அப்பம் எனும் ஆதரவு கோல் அற்று போயிடும் சில நேரத்துல. எது எனக்கு ஆதரவுன்னு நான் நம்பணும் அது போயிடும். ஒரு நிமிட கண்களை திறந்து எல்லாரும் என்ன பார்க்கலாம். மலை மாதிரி நம்பினேன், இது ஒண்ணுதான் நான் நம்பினேன். வசனம் சொல்லுது, மலைகள் நடு சமுத்திரத்துல சாய்ந்து போயிடும். வனாந்திரம், வனாந்திரம்னா என்னது? ஒண்ணுமே இருக்காது, அதுக்கு பேர் தான் வனாந்திரம். வெயில், மலை மேல சூடு, பாறை சூடு, காலில் ஒரு செருப்பு, அதை கழட்டிட்டா கால் வெந்து போயிடும். மோசேக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு கோல், அதை தான் ஊனிக்கணும். ஆடு மாடுகளை அதில் தான் மேய்ச்சிக்கணும். ஒரு இலையை பறித்து போடணும். இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம். ஒரு வனாந்திரத்தை ஒரு பாம்போ ஒரு மிருகமோ வந்தால் அடிச்சு துரத்துக்கும் இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம், அவ்வளோதான் இருக்குது. அரண்மனையில் வாழ்ந்தாரு, எல்லாம் போச்சு. வனாந்திரத்தில் போட்டிருக்கிற செருப்பு ஒரு கோல். ஆண்டவர் சொல்றாரு, அதையும் கழட்டி போட்டு வா. ஒரு நியாயம் வேண்டாமா? நான் ஏசி ரூம்ல மயில் ரேகையில ரக்க வீசி வாழ்ந்தவன், இப்ப எங்க இருக்கிறேன்? வனாந்திரத்துல இருக்கிறேன், ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறேன், சூட்டுல இருக்கிறேன். காலில் செருப்பை கட்டினா என் பிஞ்சு கால் வெந்து போயிருமில்ல, நீ கழட்டி போடு. ஊனிக்கிறதுக்கு இந்த ஒரு கொம்பு தானே இருக்கு, அதை நீ தூக்கி போடு. அப்பத்தான் அற்புதத்தை நீ பார்ப்ப. பச்சை மரம் பற்றி எரியறது நடக்காது. அதை நீ பார்க்கணும், அற்புதத்தை நீ பார்க்கணும், நீ பெரிய தலைவன் ஆகணும், அதற்கான அடையாளத்தை நீ பார்க்கணும். காத்து கொண்டிருக்கிற அற்புதத்தைன்னா ஒரே ஒண்ணுன்னு புடிச்சுக்கிட்டு இருக்கிறான் பாரு, அதை நான் விடணும். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது எதுன்னு எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு ஆதரவா இருக்கலாம், ஏதோ ஒரு ஆசையா இருக்கலாம், ஏதோ ஒரு உலக பிரகாரமான விஷயமா இருக்கலாம். அது ஒண்ணுதான் என்னையும் ஆண்டவரையும் பிரிக்கிறதா இருக்கலாம். அது ஒண்ணுதான் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு கூட நம்ம மனசு சொல்லலாம். உங்களுக்காக நான் அதை நான் விடுவேன் ஆண்டவரே. ஏன்னா எனக்காக பரிதபிக்க ஒருத்தர் உண்டுன்னா அது நீங்க தானே. எனக்காக பரிந்து பேச ஒருத்தர் உண்டுன்னா அது நீங்க தானே. என் பட்சத்துல எனக்குன்னு நிக்கிற ஒருத்தருக்காக நான் ஏன் விடக்கூடாது? என் பாவங்கள் பாராமல் உம் முகத்தை மறைத்தீரே, என் மீறுதல்களை எண்ணாமல் உமது கிருபையை எனக்கு அளிச்சீரே. என் ஜீவன் நீர்தான், என் நாவுல எழுகிற துதி உம்மை துதிக்கிற துதி மட்டும்தான்ப்பா.
அப்பாட்ட சொல்லலாமா? இல்ல ஆண்டவரே, ஏன் நான் அற்புதத்தை பார்க்கவே பார்க்கணும். அதற்காக இழக்க வேண்டியவர்களை நான் இழக்கிறேன். என் இருதயத்துக்கு அது கஷ்டமா தான் இருக்குப்பா. ஆனா நான் என்ன செய்வேன் ஆண்டவரே? பாவங்கள் பாராமல் முகத்தை மறைத்தீரே, என் மீறுதல் எண்ணாமல் கிருபை அளித்தீரே. என் பாவங்கள் பாராமல் உம் முகத்தை மறைத்தீரே, என் மீறுதல் எண்ணாமல் கிருபை அளித்தீரே. மன்னியும் என்றேனே, மறந்தேன் என்றீரே. மன்னியும் என்றேனே, மறந்தேன் என்றீரே. மன்னியும் என்றேனே, மறந்தேன் என்றீரே. மன்னியும் மறந்தேன் என்றீரே. உம்மை நேசிக்கிறேன், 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 உம்மை நேசிக்கிறேன். இருதயங்களை தேவனுக்கு நேராக்கி, சிந்தைகளை தேவனுக்கு நேராக்கி, இல்ல ஆண்டவரே, நான் கலங்கின போது எனக்கு துணையாய் நின்று, முழு உலகமும் கைவிட்டாலும் என்னை கைவிடாத ஒரு நேசர் நீர் எனக்கு உண்டு ராஜா. மனுஷர் எங்கள் முதுகை தரையும் வீதியும் ஆக்கலாம், ஆனாலும் நீர் எங்க தலைகளை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துகிறவராயிற்றே.